வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். குரூப் டூல கேட்ட ஒரு ரீசனிங் கொஸ்டின் பார்த்துடலாம். நாற்பத்தி ஐந்து மாணவர்கள் உள்ள வகுப்பில் ரவி ஒன்பதாவது தரம் பெற்றுள்ளார். ராஜுக்கு கீழே பதினெட்டு மாணவர்கள் தரம் பெற்றுள்ளனர். ரவி மற்றும் ராஜுக்கு இடைப்பட்ட தரம் பெற்ற மாணவர்களினுடைய எண்ணிக்கை என்ன? ரவி மற்றும் ராஜுக்கு இடை இடையே இருக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கையை தான் சிம்பிளா கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? மொத்தம் நாற்பத்தஞ்சு மாணவர்கள் ஒரு வகுப்புல இருக்காங்கன்னா ரவி வந்து ஒன்பதாவது தரத்துல இருக்கான். ரவி வந்து ஒன்பதாவது தரமா ரவி, இது வந்து யாரு? ரவி. அப்ப ரவி வந்து ஒன்பதாவது தரம்னா இவருக்கு மேல, ரவிக்கு மேல ஒண்ணுல இருந்து எட்டு வரைக்கும் எத்தனை பேர் இருந்திருப்பாங்க? எட்டு பேர் தரம் பெற்றிருப்பாங்க. அப்ப எட்டு. ஓகேங்களா? இங்க ரவி வந்து ஒரு ஆளு, இங்க வந்து ஒரு எட்டு, ரவி வந்து ஒரு ஆளு. ஓகேங்களா? இது தனியா எண்ணிக்கைக்காக. ஓகேங்களா? மொத்தம் இதுக்கு மேல எட்டு பேர் இருக்காங்க. அதுக்கு அதுக்கடுத்து அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ராஜுக்கு கீழே பதினெட்டு மாணவர்கள் தரம் பெற்றுள்ளனர். நீங்க நல்லா நோட் பண்ணிக்கணும். இங்கே தான் நம்ம தப்பு பண்ணியிருக்கோம். இந்த கொஸ்டின் ரொம்ப ஈஸி. ஆனா இங்க வந்து நம்ம அந்த எக்ஸாம் ப்ரெஷர்ல தப்பு பண்றதுக்கு வாய்ப்பு அதிகம். ஓகேங்களா? ராஜுக்கு கீழே பதினெட்டு மாணவர்கள் தரம் பெற்றிருக்காங்க. ராஜ் வந்து பதினெட்டு கிடையாது, ராஜுக்கு கீழே ராஜுன்னு ஒருத்தவர் இருக்காரு, அவருக்கு கீழே இங்க ராஜ் அப்படின்னு சொல்லி ஒருத்தவர் இருக்காரு. ஓகேங்களா? இவருக்கு கீழே தான் என்னவா, இவருக்கு கீழே பதினெட்டு மாணவர்கள் தரம் பெற்றிருக்காங்க. அப்ப இங்க ஒரு பதினெட்டு, டோட்டலா நாற்பத்தஞ்சு. ஓகேங்களா? டோட்டலா நாற்பத்தஞ்சு மாணவர்கள் ஒண்ணுல இருந்து இங்க ஒண்ணுல இருந்து ஒண்ணுல இருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் இருக்காங்க. ராஜ் வந்து அப்ப இவர் பதினெட்டுனா ராஜ் வந்து அப்ப கீழே கீழிருந்து பத்தொன்பதாவது தரம், கீழிருந்து பத்தொன்பதாவது தரம். ஓகேங்களா? அப்ப நாற்பத்தஞ்சு பேர் மொத்தம், நாற்பத்தஞ்சு பேர் மொத்தம். இந்த நாற்பத்தஞ்சு பேர்ல இங்க இருந்து ஒண்ணுல இருந்து ஆரம்பிச்சு இங்க நாற்பத்தஞ்சுன்னு வச்சுக்கோங்க. நாற்பத்தஞ்சுல இருந்து இந்த கீழே இருக்கக்கூடிய பத்தொன்பது பேரை கழிச்சோம்னா பத்தொன்பதுக்கு மேல இருக்கக்கூடிய இந்த ராஜுக்கு மேல இருக்கக்கூடிய டோட்டல் எண்ணிக்கை கிடைச்சிடும். அப்படித்தானே? அப்ப நாற்பத்தி அஞ்சு மைனஸ் இந்த கீழ இருந்து இந்த பத்தொன்பது வரை நான் கழிச்சு விட்டேன், ராஜோட சேர்த்து மொத்தமா கழிச்சு விட்டேன். கழிச்சு விட்டேன்னா எனக்கு என்ன கிடைக்கும்? பத்தொன்பதுனா இது ஒரு மூணு, இது ஒரு பதினஞ்சு, அஞ்சு, அஞ்சு, அடுத்து ஒரு நாலு, அப்ப ஆறு, மூணுல ஒண்ணு வச்சுன்னா ரெண்டு. ஓகேங்களா? அப்ப இருபத்தாறு, ஒண்ணுல இருந்து இருபத்தாறு பேர் இருக்காங்க. இங்க இருபத்தாறு பேர் இருக்காங்க. ஓகேங்களா? அவன் என்ன கேக்குறாங்க? ரவில இருந்து ராஜுக்கு ராஜுக்கு இடைப்பட்ட மாணவர்களுடைய எண்ணிக்கை தான் கேட்கறாங்க. அப்ப நான் இருபத்தாறுல இருந்து ரவியோட சேர்த்து மேல கழிச்சு விட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து இடைப்பட்ட மாணவர்களுடைய எண்ணிக்கை அப்படின்றது கிடைச்சிடும். ஓகேங்களா? அப்ப ரவி வந்து இந்த இருபத்தாறு பேர்ல ஒன்பது வரைக்கும், இந்த ஒன்பது வரைக்கும் நான் என்ன பண்ணிடுறேன்? டெலிட் பண்ணி விட்டுறேன். அப்ப இருபத்தி ஆறு மைனஸ் ஒன்பது என்னது? இருபத்தாறு, இது ஒரு ஒன்று, இது ஒரு பதினாறு, இது ஒரு ஆறு, இது ஒரு மூணு. பதினாறுல ஒன்று ஒன்பது போச்சுன்னா ஆறு மூணு ஒன்று ஏழு, அடுத்து ஒன்று பதினேழு. ஆன்சர் ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? பதினேழு மாணவர்கள் இருப்பாங்க. இங்க நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா அந்த ராஜுக்கு பதினெட்டாவது ரேங்கை போட்டுருவோம். ஓகேங்களா? ராஜு கீழே தான் பதினெட்டு. ஓகேங்களா? நன்றி. ஆன்சர் பதினேழு.